Hi friends, welcome to Geetha Samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா முள்ளங்கி கூட்டு பண்ண போகிறோம். கேரட்டும் பீன்ஸும் உசிலி பண்ண போகிறோம். ஜவ்வரிசி வடை செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha Samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா முள்ளங்கி கூட்டு வைக்க போகிறோம். பீன்ஸு கேரட் வந்து உசிலி வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஜவ்வரிசி வடை சுட போகிறோம். இந்த பாருங்கள், அரிசி கழுவி போட்டிருக்கேன், மலர்ந்து வருது. முள்ளங்கியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து உசிலி செய்கிறதுக்கு வானொலி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், வடைக்கு ஜவ்வரிசியை ஒரு ரெண்டு ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சாச்சு. உசிலிக்கு ஒரு மூணு ஸ்பூன் கடலப்பருப்பு, மூணு ஸ்பூன் துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முள்ளங்கி கூட்டுக்கு பச்சைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு எழுபத்தஞ்சி கிராமு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது, அதனால் கண்டிப்பாக நீர் காய் ரொம்ப எடுத்துக்கோங்க. அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, சின்ன சின்னதாக இருக்குன்ட்டு மூணு பச்சை மிளகா, பெரிய பூண்டாக ஒரு பூண்டு உரித்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். முள்ளங்கி கூட்டு வந்து சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து நிறைய பேர் செஞ்சுருப்பீங்களா என்னன்னு தெரியல. வெயில் காலத்தில் எடுக்கிறதுனால ரொம்ப உடம்பு நல்லாயிருக்கும். தண்ணி வந்து திட்டமாக பார்த்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், காய் முழுகிற அளவுக்கு போட்டுக்கலாம் தண்ணி. மஞ்சத்தூள் கொஞ்சமாக இருக்குது போல் இருக்குது. போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. உசிலிக்கு கேரட்டும் பீன்ஸும் கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு கா கால் கிளாஸ் வந்து தண்ணி தெளித்து விட்டு சிம்மிலேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க காய்க்கு தகுந்த மாரி. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம்.
இப்போ வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு ஒரு மூணு ஸ்பூனு, துவரம்பருப்பு ஒரு மூணு ஸ்பூனு, ரெண்டு பச்சை மிளகாய் கொஞ்சம் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக சீரகம் நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ஒரு எண்பது பர்சன்ட்டு அரைச்சிக்கோங்க. காய் வேகிறதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுட்டேன். இதில் மூணு விசிலு வந்துட்டு டம்முலேயே அப்படியே வச்சுருக்கேன். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டலான்னு சொல்லிட்டு இது பாருங்கள். வேணுன்னா நீங்கள் மசிச்சு விட்டுக்கலாம். முள்ளங்கி வாசம் அடிக்கும்னு நினைக்காதீங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் வாசம் வந்து அவ்வளோவா அடிக்காது. நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றினோன்னே இங்கே பாருங்கள், காயும் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து கூட்டியும் தாளிச்சிக்கலாம், இதையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உசிலிக்கும் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து கூட்டுக்கும் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து உசிலியை தாளித்து விட்டுடலாம். கடுகு, சீரகம், கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. பூண்டு நசுக்கி போட்டுக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கட்டும். இப்போ அது வதங்கினோடனே ஒரே ஒரு பெரிய வெங்காயம். டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். கேரட் பீன்ஸில் செய்யும் போது ரொம்ப பசங்களுக்கு பிடிக்கும். காரம் வந்து ரொம்ப இருக்காது இதில். அதனால தான் வெயில் நேரத்தில் இந்தமாரி செஞ்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் சீரகம். கடுகு வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே மித்த பொருளை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கூட்டுக்கு காஞ்ச மிளகா ஒரு மூணு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பூண்டு தட்டி வச்சுருக்கேன், ஒரு பத்து பல் பூண்டு. ஃபஸ்ட்டு வந்து கையை கழுவிட்டு வந்துடலாம். ஏன்னா இப்போ இருக்கிற வெயிலுக்கு நம்ம பாட்டுக்கு மூஞ்சியில் எங்கள் கையை கண்ணில் கிண்ணில் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், எரிச்சல் தாங்க முடியாது.
ஃபஸ்ட்டே நம்ம சமைப்போம் பாருங்கள். சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஜவ்வரிசியை ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், காஞ்ச மிளகா, சீரகம், கடலப்பருப்பு, துவரம்பருப்பு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இந்த பருப்புக்கு மட்டும் நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பச்சை ஸ்மெல்லு போகணும், கொஞ்சம் பருப்பு வெந்து வரணும். அதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டே வந்து வேக வச்சு எடுத்துட்டேன் காயெல்லாம். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும் பருப்பு. நான்ஸ்டிக்குன்னா உங்களுக்கு அடி பிடிக்காது, இதுனா கண்டிப்பாக அடி பிடிக்கும். சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த பக்கம் பாருங்கள், நல்லா கா காஞ்ச மிளகாவும் பூண்டும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா முள்ளங்கியில் செஞ்ச மாதிரியே இருக்காது, கொஞ்சம் கூட வாசமே உங்களுக்கு தெரியாது. டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க இதை பார்த்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். கூட்டுக்கு நான் வந்து ஒரு கால் மூடி தேங்காய், கொஞ்சமாக உப்பு, கால் மூடி தேங்காய், அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை அரைச்சி வச்சுட்டேன். ஏன்னா கடலப்பருப்பெல்லாம் அந்த இது அரைச்சோல்ல, அப்போயே நான் அரைச்சி வச்சுட்டேன். ரசத்துக்கு கூட்டுக்கெல்லாம் ஒரே வேலையாக முடிஞ்சிரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. மிக்சி ஜார் கழுவி இப்போ இந்த ஒரு பக்கம் இது ரெண்டுமே ரெடி ஆகட்டும். நம்ம வந்து வடைக்கு வந்து ரெடி பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. கடலப்பருப்பு வெந்துட்டுருக்கோம். இப்போ வந்து காயை சேர்த்துடலாம்.
காயை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கடலப்பருப்பு உளுத்தம் இது துவரம்பருப்பு சேர்த்துருக்கோம்ல, அதனால். இப்போ எல்லாம் சேர்ந்தா மாரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவல் வேணுன்னா சேர்த்துக்கோங்க. ஆ சேர்க்கலை, உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டு நிறைய இருக்கும். நல்லா உதிரியாக வந்துருச்சு பாருங்கள். நீங்கள் இப்படி வதக்கி சேர்க்கலன்னா இட்லி குண்டால கூட ஒரு ஆவி கட்டி சேர்த்துக்கலாம் பருப்பை. இப்போ வந்து கூட்டுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, இதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி. கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு உசிலியும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான முள்ளங்கி பச்சை பருப்பு போட்டு கூட்டு வச்சுருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கா? இங்கே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உசிலிக்கு ரெடி ஆயிடுச்சு. உசிலியும் ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு தக்காளி போட்டு தக்காளி ரசம் வச்சுருக்கேன். வடைக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஹீட் ஆகட்டும். நம்ம இப்போ வடைக்கு தேவையானதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து வடைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி இருந்ததுன்னா நல்லா ட்ரையாக வடிகட்டிடுங்க. இப்போ இதில் சேர்த்துக்கலாம். ப்ரெட்டு மைதா ப்ரெட்டாக இருந்தாலும் சரி, கோதுமை ப்ரெட்டாக இருந்தாலும் சரி, உங்கள் விருப்பம். ஒரு ஒரு மூணு ப்ரெட்டு சேர்த்துக்கலாம். தண்ணியில் ஈரம் பண்ணிவிட்டு பிழிஞ்சிட்டு அதில் சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், தண்ணியில் போட்டாச்சு. நான் கோதுமை ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு உதிராமல் வரும். அதுக்கு தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஏற்கனவே ஆல்ரெடி வந்து ஜவ்வரிசியே உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்குமா, இது இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு பத்து பல் பூண்டு, அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கொத்தமல்லி, ஒரு மூணு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் ஜாஸ்தியாக போடும் போது டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ பெசரிக்கலாம். நீங்கள் ப்ரெட்டை ஈரம் பண்ணி சேர்க்குறதோட மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பெசரியாச்சு. தண்ணியில் நல்லா இப்படி தொட்டுட்டு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நம்ம தட்டி போட்டுக்கணும். இங்கே பாருங்கள், சூப்பராக வரும். எண்ணெய் நல்லா வந்து காஞ்சிருக்கணும். திட்டமாக போட்டுக்கோங்க. நம்மளுக்கு ஈஸியாக வெந்து வர்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தட்டி ஒரு ரெண்டு செகண்ட் ஆனவொடனே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ வந்து திருப்பி விட்டுக்கலாம். தனித்தனியாக எடுத்து விட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ வடை பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் ஜவ்வரிசி வடை. இப்போ நான் எல்லாத்தையும் சுட்டுட்டு மொத்தமாக பிளேட்டில் வச்சு உங்களுக்கு காட்டுறேன். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுக்கோங்க. ஜவ்வரிசினால நம்மளுக்கு ஒன்றோடு ஒன்று ஒட்ட செய்யும். சரியா? சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.